Delta Cooking நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து ஒரு சூப்பரான ஒரு பிரியாணி வீட்டில் எப்படி செய்யுங்கிறத இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம தேவையான பொருட்கள், அதாவது வெஜிடபிள் என்னென்ன எடுத்துருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, தக்காளி நம்ம எடுத்துருக்கிறோம் ஒரு கிலோவுக்கு ஒரு 300 ரேஞ்சுக்கு எடுத்துருக்குறோம். வெங்காயம் ஒரு 400 கிராம் எடுத்துருக்கோம். புதினா கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவுக்கு ரெண்டுமே எடுத்துருக்குறோம். ஒரு எலுமிச்சம்பழம் துண்டு, ஒரு 7 பச்சை மிளகாய் எடுத்துருக்கோம். உங்களுக்கு தேவைன்னா உரப்பு கம்மியாக இருந்தால் நீங்கள் ஒரு 3 பச்சை மிளகாய் எடுத்துங்க. இந்த பிரியாணி நம்ம வந்து சிக்கன் வந்து நம்ம ஒரு கிலோ எடுத்துருக்கோம். ஒரு கிலோ எடுத்துருக்கோம். ஓகே, நல்ல இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம ரெடியாக அரைச்சி வச்சுட்டோம். நம்ம அதுக்கப்புறம் நம்ம பிரியாணி செய்யறதுக்கு ரெடியாக இருக்கும்போது ரைஸ் நம்ம ஒரு கிலோ ரைஸ் ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சுருக்கோம். நம்ம என்ன பண்ண போகிறோம், இப்போ சமையலை நம்ம வந்து தயார் செய்ய போகிறோம். நம்ம ஃபஸ்ட்டு அதுக்கு ஒரு கிலோவுக்கு தேவையான ஒரு சின்ன ஒரு பிரியாணி சட்டியை எடுத்து நம்ம அடுப்பில் வச்சுட்டோம். இப்போ நம்ம வந்து இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். நல்லா பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு. பிரியாணிக்கான கடாய் எடுத்து வச்சாச்சு. தேவையான ஆயில் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஃபஸ்ட்டு நம்ம ஆயிலை ஊற்றிட்டோம். நான் ஒரு கிலோ பிரியாணிக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 300 கிராம் ஆயில் நான் எடுத்திருக்கேன். நல்லா ஆயில் நல்லா ஹீட்டாகி வரணும். ஹீட்டாகி வந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம ஏலக்காவில் ஒரு 5, கிராம்பில் ஒரு 10, பட்டை சோம்பு இதெல்லாம் எடுத்துருக்கோம். கொஞ்சம் கொஞ்சமாக தான் எடுத்துருக்கோம், ரொம்ப நல்லா. என்ன ஹீட்டாகி வருது நம்ம கை வச்சு பார்த்தாலே தெரியும். அந்த பட்டை சோம்பு கிராம்பு ஏலக்காய், அதாவது கிராம்பு வந்து வெடித்து வரப்போ தான் நம்ம வந்து ஆனியனை போடணும். கிராம்பெல்லாம் நல்லா பொடி நம்ம ஆனியன் போடு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து வச்சிருக்கிற ஒரு 300 கிராம் ஆனியனை நம்ம போடுறோம். ஆனியன் எப்போதுமே பொன்னிறமாக வந்துடணும். அதாவது நம்மள ஈரத்தன்மையெல்லாம் போகிற அளவுக்கு அது வந்து பொரிஞ்சு வந்துடணும். அப்போ தான் அந்த ஆனியனில் நம்ம பிரியாணியில் நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும்.
நீங்கள் பொதுவாகவே வீட்டில் செய்கிறது இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும். பிரியாணி ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் இல்லை. உங்களுக்கு வெங்காயம் நிறைய வதங்கலை அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சமாக சால்ட்டு அப்படி அப்ளை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு குயிக்காக ஆனியன் குக் ஆகிடும். ஃப்ளேவர் பிடிக்காது, இருந்தாலும் நீங்கள் தேவைன்னா ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நெய் போட்டோன்னே நல்ல ஒரு கம கமன்னு ஒரு ஸ்மெல் வருது. அந்த ஸ்மெல்லுக்கும் அந்த கறி ஒரு சாஃப்ட்னஸ் இருக்கும். அதே மாதிரி மற்ற ஸ்பைசியெல்லாம் நல்ல ஒரு சாஃப்ட்னஸ் இருக்கும். க்ரீன் சில்லி வந்து நம்ம ஒரு 5 பீஸ் 6 பீஸ் எடுத்துருக்கோம். ரொம்ப உரப்பில்லை, போதுமானது தான் ஒரு கிலோவுக்கு. இப்போ வந்து நம்ம ஆனியன் நிறைய ஆனியன் நல்லா ஃப்ரை ஆகி வந்ததுக்கப்புறம் நம்ம தக்காளி சேர்த்துருக்கோம். வந்து நல்லா வெந்து வந்துடுச்சு. தக்காளி வந்து எப்போதுமே அந்த ஃப்ளேவர் அந்த எண்ணெயோடையே நல்லா வந்து வதங்கி, அதாவது நல்லா மாய்ஸ் ஆகிடணும். நம்ம அப்புறம் அரைச்சி எடுத்து வச்சுக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நம்ம வந்து போட்டுறோம். நல்ல ஸ்மெல் வருது. பூண்டோட இஞ்சியோட ஸ்மெல்லு, தக்காளி வெங்காயம் எல்லாமே கலந்து நல்ல ஸ்மெல் வருது. இந்த மாதிரி தான் நம்ம வந்து கிரேவியில் தான் இருக்குது. அதோட பிரியாணியோட நம்ம ஃப்ளேவரை கொண்டு வருது, நம்ம டேஸ்ட்டை கொண்டு வருது. எந்த அளவுக்கு நம்ம கிரேவி நம்ம இது பண்ணுறோமோ அந்த அளவுக்கு தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அழகாக ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம புதினா மல்லி கொஞ்சம் சேர்த்துருக்கோம்.
கேசரி பவுடர் போட்டுக்கோங்க. லைட்டாக லைட்டாக மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கணும். ஒரு 50 கிராம் 100 கிராமுக்கு. இப்போ தான் நம்மளுக்கு சுத்தமான கிரேவி ப்ராப்பராக கிடச்சிருக்கு. இது பிரியாணிக்கான கிரேவி. இப்போ இந்த கிரேவி இருந்துருச்சுன்னா நம்மளுக்கு வந்து ரைஸ் ஊறிட்டுருக்கு. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, அடுத்து சிக்கன் எடுத்து இதில் நம்ம கொஞ்சம் வேக வச்சு கொஞ்சம் வதங்குற மறிக்கிற மாதிரி இருக்கணும். உப்பு குறைவாக இருக்கக்கூடாது, சமமாக இருக்கக்கூடாது. உப்பு ஒரு கல் ஏற்ற மாதிரி நம்ம அப்படி வாயில் வச்சோன்னா உப்பு கரிக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்மெல் நம்மளுக்கு வந்து ஒரு ஃபீல் வரணும். அப்போ தான் வந்து நம்ம ரைஸ் எல்லாம் போட்டு குக் பண்ணும்போது அதில் வந்து நம்மளுக்கு வந்து உப்பு வந்து சரியாக லெவல் பண்ணணும். இதுலேயே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இந்த பிரியாணி பொடி எப்படி மேக் பண்ணுறதுங்கிறத அடுத்த வீடியோவில் போடுறோம். நம்ம பிரியாணிக்கு ஏற்கனவே நிறைய காரம் போட்டிருக்கோம். அதில் கொஞ்சமாக சக்தி மசாலா வந்து வெறும் மிளகாத்தூள் கொஞ்சம் போடுறோம். அந்த மசாலாவோட சிக்கன் வந்து நல்லா வந்து கிரேவி கொஞ்சம் நேரம் வதக்கி எடுத்துட்டோம்னா அந்த மசாலா வந்து கறியோடு நல்லா இதாகிடும். இப்போ வந்து மசாலாலாம் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு வதக்கிட்டோம். பார்த்தீங்களா, இப்போ கறி நல்லா நல்லா வதங்கிருச்சு. இப்போ நல்லா நம்ம வந்து தண்ணி சேர்க்க போகிறோம். நம்ம எப்படி எந்த அளவில் வந்து தண்ணி சேர்க்குறோன்னா, அரிசி எந்த அளவுக்கு எந்த கப்பால் நம்ம அளந்தோமோ அதே கப்பில் நம்ம வந்து ஒன்றுக்கு நல்லா அரிசி ஊறிடுச்சுன்னா 1க்கு 1.5ங்கிற கணக்கில் நம்ம அரை மணி நேரம் ரைஸ் ஊறி இருக்கிறதுனால ஒரு கப்பு அரிசிக்கு நம்ம 1.5 டம்ளர் தண்ணி விடணும். அந்த ரேஷியோவில் தான் நம்ம தண்ணியே நம்ம வைக்கணும். எத்தனை டம்ளர் போட்டிருக்கோமோ அத்தனை டம்ளருக்கு 1க்கு 1.5 கணக்கில் நம்ம தண்ணி ஊற்றலாம். 3 டம்ளர் போட்டிருக்கோம். கொதி வந்துருச்சு. நம்ம வந்து இப்போ ரைஸை என்ன பண்ண போகிறோம், நம்ம பிரியாணிலே ஆட் பண்ண போகிறோம். நல்லா சென்டராக வச்சு கொட்டிடுங்க. அதை அப்படியே கிண்டி விட்டுருணும். அப்படியே மெதுவாக அந்த ரைஸோட இந்த ரேஷியோவில் நம்ம வந்து ஒரு 10 நிமிஷம் குடிக்கணும்.
இப்போ இந்த தண்ணியெல்லாம் ட்ரை ஆகி வந்தோடனே நம்ம வந்து பிரியாணி வந்து ஒரு ரைஸ் மேலே வந்துடும், ஓரளவுக்கு ஆஃப் வெந்திருக்கும்.
கொதிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம்னா தம் போடணும். நல்லா கலர்ஃபுல்லாக வந்திருக்கு.
அந்த ரைஸை நீங்கள் எடுத்து பார்த்தாலே கொஞ்சம் உடச்சி பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும், கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து தம் போட வேண்டியது.
வந்து இந்த தண்ணி ட்ரை ஆகி வந்துருச்சு. இப்போ இந்த தண்ணி ட்ரை ஆனோன்னு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம கீழே பார்த்தீங்கன்னா கடாய் போட்டேன், அந்த இது போட்டேன். தோசைக்கல் இருந்துச்சுன்னா தோசைக்கல் ஒன்று நீங்கள் போட்டுங்க. போட்டுட்டு நம்ம 20 நிமிஷம் ஒரு தம் போட்டுடுறோம். கரெக்டாக நோட் பண்ணிங்க, 20 நிமிஷம். 20 நிமிஷம் தம் போட்டுட்டு இறக்கணும்னா பிரியாணி சுட சுட நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நம்ம சாப்பிட்றதுக்கு நல்லா பொல பொலன்னு இருக்கும், நல்லா டேஸ்டியாக இருக்கும். ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே நண்பர்களே, இந்த பிரியாணி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலுக்கு நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாங்கள் போடுகின்ற இது போன்ற நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்தடையும். பிரியாணி தம்மு உடைச்சாச்சு, தம்மு உடைக்க போகிறோம். பிரியாணிக்கு நம்மளுக்கு ஓகே ஆகிட்டு இப்போ நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். நீங்களும் அழகாக வீட்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நல்லா பொல பொலன்னு வந்துருச்சு. பிரியாணியில் எந்த கொல கொழப்பும் இல்லை.